Hi friends, welcome to my channel Sivi World. இன்றைக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நம்மளுடைய ஃபஸ்ட்டு mugappu chain. அம்பாள் முகம் போட்டிருக்காங்க. ரெண்டு பக்கம் வந்து பால் இருக்கிற மாதிரியான அமைப்பு கொடுத்துருக்காங்க. பால் ஃபுல்லுமே வந்து ஸ்டோன் வந்திருக்கும். ரூபி அண்ட் எமரால்டு ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. செயின் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பாக்ஸ் செயின்லேயே இது வந்து கொஞ்சம் டிசைன் வந்து கொஞ்சம் குட்டி குட்டி பாக்ஸ் வச்ச மாதிரியானதாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் வேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா. ஒரு சிம்பிளாக ஒரு கோல்டு செயின் வந்து அதுவும் முகப்பு செயின் போட்டால் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குமோ அதே அப்படியே வந்து அதே லுக் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அம்பாளுக்கு பின்னாடி பாருங்கள், ரெண்டு வந்து கொலா மாதிரி வந்திருக்கும். கொலாய்க்கு அங்கிட்டு தான் அப்படியே பால் ஸ்டார்ட் ஆகும். செயினும் வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அடாப்டாக ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். மாங்கல்யம் கூட கோர்த்து போட்டுக்கலாம். மாங்கல்யம் போட்டுக்கிறதுக்கு ஏற்றவர் போல தான் இந்த செயினோட வந்து அமைப்பு இருக்குது. செயினோட மொத்த லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ப்ரைஸ் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறவங்க ப்ரைஸோடையே சென்ட் பண்ணுங்கள். இதில் வந்து கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பாருங்கள், ஐம்பொன் முகப்பு. முகப்போட டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ரூபி வித் ஏடி ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து தங்கத்துக்கு வைக்கிற அதே கல் தான். செயின் பாருங்கள், பால் செயின் கொடுத்துருக்காங்க. பால் செயின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். பால் செயின்லேயே பாருங்கள், இது முறுக்கு செயினில் இடையில பால் வச்சுருக்காங்க. முறுக்கு செயின் வந்து பாருங்கள், நல்ல டிசைன் பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நல்ல முறுக்கு செயினில் இடையில இடையில வந்து பால் இருக்கிற மாதிரியான வந்து மாடல் இருக்கும். செயின் ஃபுல்லுமே வந்து பால் வந்து கண்டினியூ ஆகும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Online payment only available. நிறையா பேர் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி நம்மள்ட்ட கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சில் உள்ள செயின் தான். செயினோட டிசைன் பாருங்கள், நல்லா பிக் செயினாகவே இருக்கும். ரொம்ப பெருசாக அழகாக இருக்கும் செயினோட மாடல். செயினில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடணும், பெருசாக போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான செயின் வாங்கி போட்டுக்கலாம். இதில் பாருங்கள், பால் மாதிரியான மாடல் கொடுத்துருக்காங்க. அந்த பால்லேயும் ஒவ்வொன்றுலேயும் வந்து ஃப்ளவர் டைப்பில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீளமாக ஒரு பட்டையான ஒரு மாடல் கொடுத்துருப்பாங்க. இந்த செயினில் வந்து மாங்கல்யமும் கொடுத்து போட்டுக்கலாம். டாலர் செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். டாலர் செயினாக யூஸ் பண்ணும்போது பார்த்தோம்னா ஒரு ஹாரம் யூஸ் பண்ண அதே லுக் வந்து கண்டிப்பாக தரும். டிசைன் பாருங்கள், நான் வந்து காமிக்கிறேன் பொறுமையாக. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன் பை ஒன்னாகவே பாருங்கள். அந்த ஒவ்வொரு பால்லையும் பாருங்கள், ஃப்ளவர் வந்து அழகாக பதிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பட்டையாக நீளமாக ஒரு மாடல் கொடுத்துருப்பாங்க. நான் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும் எல்லா பக்கமும் செயின். ஸோ எந்த பக்கம் திரும்பினாலும் நமக்கு அதோட டிசைன் வந்து ரொம்ப அழகாக தெரியும். இதே தான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்லேயும் வந்து கண்டினியூ ஆகும்.
ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Online payment only available. Price ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. லைக் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Sivi World உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஷார்ட் செயின் டாலர். டாலரோட டிசைன் பாருங்கள், ஓம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஏடி அண்ட் ரூபி ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் டாலர் வியர் பண்ணிக்கிட்டால். ஃபுல்லுமே வந்து ஏடி ஸ்டோனில் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேட்சிங்காக வந்து பட்டை செயின் கொடுத்துருக்காங்க. செயினோட டிசைன் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு, ரொம்ப அழகாக இருக்கும். எந்த அளவுக்கு ஷைன் தருது பாருங்கள். நம்ம வியர் பண்ணிட்டோம் அப்படின்னா கோல்டில் வந்து ஒரு பட்டை செயின் வியர் பண்ண அதே லுக் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். யாருமே ஆர்டிஃபிஷியலுங்கிறது கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த செயின் வந்து ரெண்டு பக்கமுமே வந்து சேம் மாடலாக தான் இருக்கும். செயின் லென்த் வந்து தொன் eighteen inches. Back side finishing பார்த்துக்கோங்க, க்ளோஸ் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. செயின் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ப்ரைஸ் ஸ்க்ரீன்லேயே வந்துடுது, பார்த்துக்கோங்க. டாலர் ஐம்பொன் டாலர். நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஷார்ட் செயின் டாலர். டாலர் பாருங்கள், ஃபுல் ரூபி ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி ஸ்டோனில் ரெங்கோலி மாடலிலான டாலர் கொடுத்துருக்காங்க. ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும் டாலர். வியர் பண்ணிட்டா ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக செயினோட டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பரான செயின் கொடுத்துருக்காங்க. பின்னல் மாதிரியான செயின் இது, ரொம்ப நல்லாயிருக்கும் வியர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா. செயினோட டிசைன் பாருங்கள், ரெண்டு பக்கமுமே வந்து சேம் டிசைனாக இருக்கும். நல்ல செயினாக ரொம்ப நாளைக்கு நல்லா உழைக்கும். டெய்லி வியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஃபிஷ் டாலர். ஃபிஷ்ஷில் வந்து ஃபுல்லாக ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. கண் மட்டும் வந்து ரூபி ஸ்டோனில் இருக்கும். ஃபிஷ்ஷோட அமைப்பு பாருங்கள், ரொம்ப அழகாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுக்கு மேட்சிங்காக கொடுக்குற செயின் அருணாக்குடி மாடல் செயினாக இருக்கும். நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் செயின். வியர் பண்ணிக்கிட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். செயினோட டிசைன் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. நல்லா முழு முழுன்னு இருக்கும் செயின் வியர் பண்ணிக்கிட்டால். பேக் சைடெலாம் ஃபினிஷிங் பார்த்துக்கோங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க.
நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஐம்பொன் தோடு. தோடோட டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. லட்டு தோடுல இது ஒரு மாடல். ரூபி அண்ட் ஏடி ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு ஃபினிஷிங்லாம் நீட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம வேர் பண்ணிட்டோம் அப்படின்னா கோல்டு தோடு வியர் பண்ண அதே லுக் கண்டிப்பாக கிடைக்கும். பேக் சைடு பாருங்கள், ஃபினிஷிங் ஸ்க்ரூ டைப்பில் தான் இருக்கும். எந்த அளவுக்கு வந்து லுக் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டோன் ஸ்டோன்ஸ்லாம் வந்து தங்கத்துக்கு வைக்கிற அதே கல் தான் வச்சுருக்கோம். ஸோ வந்து கலர் ஷைன் வந்து சூப்பராக இருக்கும். வேர் பண்ணிக்கிட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்க்குறது லட்டு தோடுல இது ஒரு மாடல். நடுவில் மட்டும் க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஏடி ஸ்டோன் வந்து கார்னரில் வந்து ஏடி வித் ரூபி கொடுத்துருக்காங்க. மல்டி கலரில் வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கவே. டிசைன் பாருங்கள் எந்த அளவுக்கு லுக்கு சூப்பராக இருக்குன்னு. நல்லா பெரிய தோடாக இருக்கும். பேக் சைடு ஸ்க்ரூ டைப் தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்குறது லட்டு தோடு ஸ்மால் டைப்பு. ஃபுல்லாக வந்து ஏடி ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க, ஒயிட் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. தோடோட டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயும் பேக் சைடு வந்து ஸ்க்ரூ டைப்பில் தான் இருக்குது. கல் வந்து ஒரிஜினல் ஸ்டோன் தான். பார்க்குற ஷைன் பார்த்தாலே தெரியும். இதில் ஜிமிக்கி கூட வேர் பண்ணி போட்டுக்கலாம். சேம் இதே டிசைனில் ஏடி வித்து ரூபியில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் டிசைன் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். வேர் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் ரொம்ப அழகாக, ஒரு சின்ன தோடு வேர் பண்ணாலும் அழகானதாக இருக்கும். கோல்டுலேயும் வியர் பண்ண இதே லுக் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஜே கம்மல். ஜே கம்மல் பாருங்கள், கீழே வந்து ரெண்டு ட்ராப் தொங்குற மாதிரி மாடல் கொடுத்துருக்காங்க. லாங் ட்ராப் ஒன்று, ஷார்ட் ட்ராப் ஒன்று அந்த மாதிரி வந்திருக்கும். டிசைன் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. இது தோடு வந்து ஜே டைப்புன்பாங்க. இதில் சைடில் பார்க்கும்போது லைட்டாக வந்து ஜே மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், பேக் சைடு பாருங்கள், ஸ்க்ரூ டைப்பில் தான் இருக்குது. கீழே இருக்கிற அந்த லாங் அண்ட் ஷார்ட் ட்ராப் ரெண்டுமே வந்து மூவபுளாக இருக்கும். காலேஜ் வியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பீகாக் மாடல். பீகாக்கில் வந்து மல்டி கலர் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ட்ராப்பிங் மாதிரியான மாடல் தான் கொடுத்துருக்காங்க. ட்ராப்பிங்கில் வந்து பிங்க் கலர் ஸ்டோன் வச்சுருக்காங்க. சேம் இதே மாடல் வந்து நம்மள்ட்ட ஒயிட்லேயும் அவைலபிள் இருக்குது. ஃபுல் ஒயிட்டில் பாருங்கள் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பேக் சைடு ஃபினிஷிங்லாம் பார்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் ஸ்க்ரீன்லேயே வந்துடுது, பார்த்துக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பேங்கிள், set bangle. பேங்கிளோட டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு பாருங்கள். பேங்கிள் பார்க்க வியர் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் கார்னரில் பேங்கிள் போட்டு இதை நடுவில் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பேக் சைடு ஃபினிஷிங்லாம் பார்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மோல்டிங் டைப்பில் தான் கொடுத்துருப்பாங்க. பேங்கிளோட டிசைன் பாருங்கள். பேங்கிள் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சைஸ் சொல்லி வாங்கிக்கோங்க. உங்கள் சைஸ் வந்து என்ன, உங்கள் பேங்கிள் சைஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லி வாங்கிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பார்க்குற பேங்கிள் மாடல் பாருங்கள். முறுக்கு பேங்கிள், முறுக்கு செயின் இருக்குமே அந்த மாதிரியான மாடல் பேங்கிள் தான் இது. நல்ல வெயிட்டான பேங்கிளாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் வேர் பண்ணிட்டோம் அப்படின்னா. பேக் சைடு ஃபினிஷிங்லாம் பாருங்கள், நல்லா மோல்டிங் டைப்பில் தான் கொடுத்துருப்பாங்க. பேங்கிளோட டிசைன் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு. ரொம்ப அழகாக இருக்கும். வேர் பண்ணிக்கிறதுக்கும் ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணும்போது அப்படியே உங்கள் பேங்கிள் சைஸையும் சென்ட் பண்ணிடுங்க. லைக் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சிவி வேர்ல்டுக்கு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. Thank you.